ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Navi's Diary subscribe பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி தேர்ஸ்டே vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ஆஸ் யூஷுவல் வீடு கூட்டியாச்சு. இன்றைக்கி மார்னிங் எப்படி போச்சு அப்படின்றத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நேற்று நைட்டு டின்னர் முடித்த உடனே பாத்திரம் எல்லாம் கழுவி காய வச்சாச்சு. இப்போ காஞ்ச பாத்திரத்தெல்லாம் முதல்ல எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம வேலைகளெல்லாம் ஆரம்பிப்போம். ஆல்ரெடி இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறதில்ல, லன்ச் மட்டும்தான் பண்ண போகிறேன். அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு அதை கழுவி குக்கரில் வச்சிடலாம். பாலை இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன், பால் கொதிச்சிருச்சு. இப்போ குக்கரை வச்சிடலாம் அடுப்பில். புளியும் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி புளியோதரை பண்ணுறதுக்காக புளி நல்லா ஊறிட்டுருக்கு. அதுக்குள்ளே புளிக்காய்ச்சல் செய்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலையில் உள்ள தோலெல்லாம் ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துடலாம். ஸோ வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கடலைப்பருப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், கடுகு, கருவேப்பிலை, சிவப்பு மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சிவப்பு மிளகாவில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, சிவப்பு மிளகா, வெந்தயம், கொஞ்சமாக எள், இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள் நல்லா பொரிஞ்சு வருது. வெந்தயம் நல்லா வாசனை வந்தோடனே எடுத்துடலாம். அதே மாதிரி சிவப்பு மிளகாயும் கொஞ்சம் கலர் மாறினோன்னே எடுத்துடலாம். இது எல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். ட்ரை ரோஸ்ட் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். பொடி பண்ணி அதை புளிக்காய்ச்சல் இதில் போட போகிறோம். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, எள், சிவப்பு மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். மஞ்சத்தூளும் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் இதில் போட்டுடலாம். காஃபி கலக்கிடலாம் அப்படின்ட்டு காஃபி பவுடரும் சர்க்கரையும் போட்டு வச்சுருக்கேன் டம்ளரில். அதுக்குள்ளே புளியை கரைச்சி அதில் ஊற்றிடலாம். கருவேப்பிலையும் அதில் போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே காஃபி குடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
இப்போ வறுத்து வச்சுருக்க பொடியை வந்து பொடி பண்ண போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதை நல்லா தொடச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த சிகப்பு மிளகா, வெந்தயம், எள், வேர்க்கடலை எல்லாத்தையும் பொடி பண்ணிப்போம். இந்த அரைச்ச பொடியையும் இந்த கொதிக்கிற புளிக்காய்ச்சலில் போட்டுடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா திக்காகட்டும். காலையிலைக்கு பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணாததுனால கொஞ்சமாக சத்து மாவு கஞ்சி மட்டும் இன்றைக்கி வச்சுடுவோம். ஃபஸ்ட்டு சத்து மாவு, அதுக்கப்புறம் சர்க்கரை, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதோட பாலையும் ஊற்றிடலாம், கொதிக்க வச்ச பால். அதுக்கப்புறம் நல்லா கலக்கிட்டு, கட்டி இல்லாமல் கலக்கிட்டு அடுப்பில் வச்சுருவோம். உங்களுக்கே தெரியுதா, நல்லா திக்காகிடுச்சு. இது நல்லா திக்காயிட்டு கொதித்து வரட்டும். உங்களுக்கு பால் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதிச்சிட்ருக்கப்ப இப்போ அது அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். புளிக்காய்ச்சலுமே நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ புளிக்காய்ச்சல் மிக்ஸை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதே கடாயில் சாதம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு சாதத்தை கிளறிடலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புளிக்காய்ச்சல் போட்டுட்டு நல்லா கிளறிடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறையவே விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கோவிலில் கிடைக்கிற புளியோதரை மாதிரி அப் இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். Thank.